வீதம். தம்பி இஷாம் மரைக்காரர் பாட்டி எடுத்துக்கிறது என்ன? 2.5 வீதம். 2.5, அதுவும் எண்ணப்படாத வாக்கு. இன்னொருத்தர் புதுசா வந்தார், யாரு நம்மட மைக்கில் வந்தார், அவங்க எத்தனை வீதம்? 3 வீதம். 3 வீதம் எடுத்துக்கிறாங்க. இப்போ 3 வீதம், 2.5 வீதம், 1.8 வீதம், எல்லாத்தையும் கூட்டினாலும் ஒரு 7 வீதம் வரும். அவ்வளோத்தையும் கூட்டினா. அப்ப 5 வீதம் வராதெல்லாம் டஸ்ட்பின், என்னப்படாது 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 மேடையில் சொன்ன நான். அதையும் மீறி அந்த ஆட்கள் போட்டு போட்டிக்கிறாங்க. அதையும் மீறி நான் எதிர்பார்த்த ஒரு சிலர் கூட, நம்மளோட மக்கள் கூட இந்த நிலையில கவனீனமாக இருந்திக்கிறாங்க. எனக்கு என்ன போச்சுன்னு இருந்திக்கிறான். சில நேரம் தேவையில்லாத ஆட்களுக்கு அந்த வாக்களை போட்டிக்கிறான். எங்களோட பஞ்சமும் பசியும் விலை பேசப்படுது தேர்தல் நேரத்தில். பஞ்சமும் பசியும் வறுமையும் சில சில பகுதிகளில் அது விலை பேசப்பட்டிருக்கு. நான் சும்மா கேட்குறேன், எலெக்ஷன் நேரத்தில் கொடுத்த அவங்கெல்லாம் இப்போ வருவாங்களா அந்த பகுதியில்? ஒரு வெள்ளம் வந்தா, அது ஒரு கஷ்டம் வந்தா, ஒரு பிரச்சனை வந்தா அவங்க யாரையும் நாங்கள் காணையில. எனவே நாங்கள் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு தேவை. புத்தள மக்களுக்கு நல்லது செய்ய வந்த கட்சி தான் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ். நாங்கள் புத்தளத்தை நேசிக்கிறோமே ஒழிய புத்தளத்துக்கு நஷ்டம் ஏற்படுத்துறதுக்கோ, புத்தளத்துக்கு கஷ்டம் ஏற்படுத்துறதோ, புத்தளத்துக்கு அநியாயத்தை செய்ய நினைக்கிறதோ அல்ல. நாங்கள் அகில இலங்கை மக்கள் காங்கிரசும் அதோட தலைவரும் அவருடைய ஆதரவாளர்களும் புத்தளத்தின் மீது புதுமையான ஒரு அன்பு. காரணம் உங்களுக்கு தெரியுமே, இந்த ஊருல உள்ள மக்களோட நாங்கள் கலந்துட்டோம். அதுக்காக புத்தளத்துக்கு உதவி செய்யறதுக்கும் எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியுமோ அவ்வளவு செய்யறதுக்கு உள்ளத்தால விரும்பப்பட்டாக்கள் தான் நாங்கள். அதை சாதகமா பயன்படுத்த வேண்டியது யார்? புத்தளத்து மாவட்ட மக்கள். சரியா பயன்படுத்தியிருந்தா ஒன்று இல்லை ரெண்டு இந்த முறை எடுத்திருக்கலாம். நான் சொன்னேன், மேடை மேடையா சொன்னேன், 30,000 வாக்குகளை இந்த மக்கள் 1,25,000 வாக்கு இருக்கிற புத்தளம் மாவட்ட முஸ்லிம் மக்கள்கிட்ட நாங்கள் கேட்டோம், எங்கள வேட்பாளர்களுக்கு நான் 2 பேர் சந்திக்கிறேன், 30,000 வாக்கு நீங்க 2 பேருக்கு தந்தீங்க என்றால், 2 பேருக்கு 60,000 அல்ல, 30,000 வாக்கு நீங்க தந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட நமது சகோதரர்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பலாம். சொன்னோமா இல்லையா மௌலவி?
இந்த கட்சி நல்லது செய்கிற கட்சி. ரோட்டு போட்டு கொடுத்திருக்குது, கரண்ட் கொடுத்திருக்குது, ஆயிரக்கணக்கில் வீடு கட்டி கொடுத்திருக்குது, பல பள்ளிவாசல்களை கட்டுறதுக்கு உதவியாக இருந்திருக்குது, பல பாடசாலைகளை கட்டுறதுக்கு உதவி செய்திருக்குது, பல மக்களுக்கு உதவி செய்திருக்குது, பல தண்ணீர் திட்டங்கள் கட்டிக்கிற டேங்கெல்லாம் பள்ளிவாசல் ஆகிக்கட்டும், அங்கேயும் இருக்குது. எத்தனையோ உதவிகள் செய்த கட்சி. இன்ஷா அல்லாஹ் மற்ற விஷயங்களை கட்சியுடைய தலைவர் என்ற வகையில் நானும் உங்களோட ஒருவனாக இந்த புத்தளத்தின் நலனுக்காக தாயிர் மந்திரி அவருடைய அதே மாதிரி முகமது தம்பி அவரும் இருக்கிறார். சும்மா ஆதரவாக இருக்க எத்தனை பேர் பகல் எங்கிட்ட சாப்பிட்டு தான் பின்னரமாக அங்கால கூட்டம் போகும். ஒரு சில ஆட்கள் இப்படியெல்லாம் ஆட்களை கண்டோம். இப்படியெல்லாம் மனுஷர்கள் இருக்கிறார்களா இந்த அரசியல்ல இந்த தேர்தலை காணக்கூடிய இருந்துச்சு. யாரையும் நாங்கள் குறை சொல்லல. ஆனால் நல்ல ஒரு விலை போகாத ஒரு வேட்பாளர் போடப்பட்டார். அவரும் ஃபியூச்சர்ல இதற்கு அடுத்ததா இவர் தலைவராக இருந்தால் அவருக்கு டிபுட்டியாக இருந்து இன்ஷா அல்லாஹ் இந்த மாவட்டத்தை கட்டி எழுப்பி அடுத்த தேர்தலில் பல அதாவது பிரதேச சபையாக இருக்கட்டும், நகர சபையாக இருக்கட்டும், அதில் மக்களுக்கு பணி செய்யக்கூடிய நிறைய பதவிகள் இருக்கிறது. அதை அடைஞ்சு கொள்றதுக்கு முயற்சிகள் செய்யணும்னு சொல்லி அன்பாக வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.